வணக்கம். இந்திய இராணுவத்தை பற்றியும் இராணுவத்தின் வலிமையை பற்றியும் பேசும்போதெல்லாம் இங்கு பலருக்கு வயிற்றில் நெருப்பு பற்றி கொள்ளும். வாயால் தான் வடை சுடுகிறீர்கள் என்பர் சிலர், போர் வந்தால் தானே தெரியும் என்பர் சிலர், போரில் பயன்படுத்தி பார்த்தால் தான் தெரியும் உங்கள் ஆயுதங்களை பற்றி என்பர் சிலர். இவ்வாறு எவ்வளவு முட்டாள்தனமாக பேச முடியுமோ அவ்வளவு முட்டாள்தனமாக பலர் உண்மையை உணராமல் பேசுவார்கள் சமூக ஊடகங்களில். ஆனால் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடே உண்மை நிலவரங்களை உணராமல் இருக்கும்போது தனி மனிதர்கள் அவ்வாறு முட்டாள்தனமாக மூடத்தனமாக பேசுவதில் ஆச்சரியமில்லை என்றுதான் தோன்றுகிறது. என்னவானாலும் இந்த ஒரு இரவில் இந்திய இராணுவமும் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளும் இந்திய ஆயுதங்களும் எந்த அளவு வலிமை வாய்ந்தவை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் என்ற நாட்டின் உறக்கத்தை கெடுத்து அங்கு உள்ளவர்களே கூட பாகிஸ்தான் என்ற நாடு உள்ளதா இல்லையா என்ற சந்தேகத்தில் இருக்கும் விதத்தில் செய்துவிட்டது இந்திய இராணுவம் இந்த இரவில். அதை சுருக்கமாக இங்கு பார்க்கலாம். நேற்றிரவு எட்டு மணி அளவில் ஜம்மு, அமிர்தசரஸ், ஜெய்சல்மார் உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய தாக்குதல் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மூன்று மாநில பகுதிகளிலும் இருந்துள்ளது. தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எல்லையோர பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு எச்சரிக்கை செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. ராணுவம் பொதுமக்களை உஷார்படுத்தி பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தியது. ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வருவது தெரிந்தவுடன் இடையிலேயே வழிமறித்து அழிப்பதற்கான நடவடிக்கைகளை இந்திய ராணுவம் எடுத்தது. இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மிகவும் வெற்றிகரமாக பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள், விமானங்களை தாக்கி அழித்துள்ளன. எச்சரிக்கை சைரன் ஒலித்ததை அடுத்து எல்லையோரத்தில் வசிக்கும் மக்கள் பங்கர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பான பகுதிகளில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகே பாகிஸ்தான் ராணுவத்துடன் சேர்ந்து கொண்டு பயங்கரவாத குழுக்களும் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். அதற்கு இந்தியா மிக கடுமையான பதிலடியை கொடுத்து வருகிறது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருபத்தி நான்கு விமான நிலையங்களை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலும் ஆலோசனை கூட்டம் நடந்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துள்ளது. முப்படைகளின் தளபதிகளுடனும் அவர் ஆலோசனை நடத்தியுள்ளார். இதுவரை பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பதிலடி மட்டுமே கொடுத்து வந்த இந்திய ராணுவம் தற்போது மிக தீவிரமான தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இதுவரை இந்திய தரைப்படை முழுமையாக உள்ளே இறங்கவில்லை. இப்போது கிடைக்கும் அடிகளுக்கே பாகிஸ்தான் திணறிக் கொண்டிருக்கிறது. இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அவர்கள் கனவிலும் நினைத்திராத விதத்தில் அதிரடி தாக்குதல் நடத்துவதால் பாகிஸ்தானின் பல நகரங்கள் நிலை குலைந்து போயுள்ளன என்று தகவல்கள் கிடைக்கின்றன.
கராச்சி, லாகூர், இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, பெஷாவர், குவேட்டா, சியால்கோட் ஆகிய நகரங்களின் நிலைமை என்னவென்று விடிந்தால் தான் தெரியும். பாகிஸ்தான் பிரதமர் ஷஹபாஸ் ஷரீப் மற்றும் ராணுவ தளபதி ஆகியோரின் வீடுகள் அருகே குண்டு வெடித்துள்ளது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் ஷஹபாஸ் ஷரீப் பதுங்கு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்திய ராணுவத்தின் முரட்டுத்தனமான தாக்குதலை கண்டு பயந்து மூன்று அமைச்சர்கள் பாகிஸ்தானை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பலர் பாதாள அறைகளுக்குள் சென்று பதுங்கியுள்ளதாகவும் அறிய முடிகிறது. பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் இந்திய வெளியுறவு அமைச்சர் jaishankar உடன் பேச்சு நடத்தியிருக்கிறார்கள். இந்தியா மீது குறை கூறாமல் இருக்க வேண்டும் என்னும் நோக்கத்தில் America, Russia, China, England, France, Germany, U A E உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் நமது தாக்குதல் குறித்து விளக்கியுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் jaishankar. தற்போதைய நிலைமை, அடுத்த நடவடிக்கைகள் மற்றும் பாகிஸ்தான் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பதிலடி குறித்தெல்லாம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடன் ஆலோசித்துள்ளார். பாகிஸ்தான் யோசிப்பதற்கு முன்பே அவர்களை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இம்முறை இரண்டில் ஒன்று பார்ப்பது என்ற முடிவில் தான் செயல்படுகிறது இந்திய தேசம். எல்லைகளில் துணை ராணுவ படை வீரர்களும் ஜம்மு விமான நிலையத்தில் தேசிய பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நேஷனல் செக்யூரிட்டி கார்டு கமாண்டோஸ் தற்போது ஜம்மு விமான நிலையத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லையில் பாகிஸ்தானின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் பன்மடங்காக பதிலடி கொடுத்து மிக உஷாராக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது ராணுவம். இந்திய ராணுவத்தின் தொடர் அதிரடி தாக்குதலால் பாகிஸ்தானில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பெரும்பாலான பகுதிகள் தற்போது மின்சாரம் இல்லாமல் தவிக்கின்றன. அங்கு பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தான் ராணுவத்தின் தேவையற்ற மிரட்டல்கள் மற்றும் நடவடிக்கைகளால் அப்பாவி பாகிஸ்தானியர்கள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். இரவு எட்டு மணி முதல் தற்போது வரை இந்திய ராணுவம் கடுமையான தாக்குதல்களையும் பதிலடி தாக்குதலையும் நடத்தி வருகிறது. தற்போது இந்திய ராணுவம் நடத்தி வரும் தீவிரமான தாக்குதலை வேண்டுமானால் ஆபரேஷன் சிந்தூரின் த்ரீ பாயிண்ட் ஓ என்று குறிப்பிடலாம். விடிந்தால் தான் தெரியும் இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் பாகிஸ்தானாக இருக்கிறதா அல்லது பல ஸ்தான்களாக இருக்கிறதா என்று. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இதுவரை இருதரப்பும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறி வந்த அமெரிக்கா இப்போது இந்தியா முரட்டுத்தனமாக தாக்குவதைக் கண்டு அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கி நாங்கள் அதில் தலையிடப் போவதில்லை என்று கூறியுள்ளது. அதுவும் ஒரு வகையில் இந்தியாவிற்கான ஆதரவுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானின் நான்கு போர் விமானங்களும் ஒரு கண்காணிப்பு விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. உலகின் அதிசக்தி வாய்ந்த போர் விமானம் என்று அமெரிக்கா சொல்லக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்கள் இரண்டையும் சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து உருவாக்கியதும் பாகிஸ்தான் விமானப்படையின் பெரிய என்னவோ என்று சொல்லப்பட்ட விமானமுமான ஜே எஃப் செவன்டீன் ரகத்தை சேர்ந்த இரண்டு விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பீரங்கி குண்டுகள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை வீச்சு மூலம் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் உட்பட உள்ள எல்லைப் பகுதிகளை தாக்கியது பாகிஸ்தான். அதில் தொன்னூற்று ஐந்து சதவிகிதத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் வெற்றிகரமாக வானிலையை தடுத்து அழித்துள்ளன. இன்று தர்மசாலாவில் டெல்லி பஞ்சாப் ஐபிஎல் போட்டி பாதியிலேயே கைவிடப்பட்டுள்ளது. இவற்றுக்கிடையில் ஜம்முவில் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடந்ததாக பாகிஸ்தான் தமது சமூக ஊடகங்களில் பரப்பியது. அந்த தகவல் சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜம்முவில் அத்தகைய எந்த குண்டுவெடிப்பும் நடக்கவில்லை என்பதை ராணுவம் உறுதிப்படுத்தி கூறியுள்ளது. இந்தியா எவ்வளவோ பொறுமை காத்தும் போர் வேண்டாம் என்று இருந்தும் அடி வேண்டும் வேண்டும் என்று கேட்டு வாங்கும் பாகிஸ்தானை என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அடித்து நொறுக்கி அடக்கி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது இந்தியா இதோ ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டுள்ளது. இந்த இரவில் பாகிஸ்தான் பகல் கனவில் கூட காணாத அடியை கண்டுள்ளது இந்த இரவில் என்பதுதான் உண்மையாகும். இனியேனும் திருந்தி பாகிஸ்தானாக இருக்குமா அல்லது வம்பிழுத்து பல ஸ்தான்களாக மாறுமா என்பது தெரியவில்லை. இந்த அடி நிச்சயம் இந்தியா அமைதியாக இருக்கிறதென்று நினைத்து விளையாட்டுத்தனமாக முட்டாள்தனமாக நடந்து கொள்ளும் மற்ற நாடுகளுக்கும் ஒரு பாடமாக அமையும், அமைய வேண்டும்.